வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்ததை சாதிக்கும் நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் விலகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் காண்பீர். ரிஷபம், விழிப்புடன் செயற்பட வேண்டிய நாள். வேலைகளில் எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். போட்டியாளரால் நெருக்கடிக்கு ஆளாவீர். உடனிருப்போரை அனுசரித்து செல்லுங்கள். மிதுனம், மகிழ்ச்சியான நாள். தன்னம்பிக்கையுடன் செயற்பட்டு செயலில் முன்னேற்றம் காண்பீர். மூன்றாம் இட கேதுவால் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் லாபம் காண்பீர். கடகம், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். ஆறாம் இட சந்திரனால் உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். உடல்நிலையில் தோன்றிய பாதிப்பு விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அகலும். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கு இன்று வெளிப்படும். சிம்மம், நம்பிக்கை அதிகரிக்கும் நாள். குறுப்பார்வைகளால் அடுத்த வேலைகள் முடியும். உறவினருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். தொழிலில் முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சினைகளை பேசி தீர்ப்பீர். பிள்ளைகள் நலனில் அக்கறை கூடும். கன்னி, விழிப்புடன் செயற்பட வேண்டிய நாள். வேலைகளில் சிறு சங்கடங்கள் தோன்றும். திட்டமிட்டு செயற்படுவீர்கள். புத ஆதித்ய யோகத்தால் எதிர்பார்த்த பணம் வரும். திடீர் பயணம் ஏற்பட்டு அலைச்சலை ஏற்படுத்தும். உடலும் மனமும் சோர்வடையும். துலாம், வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். சுறுசுறுப்பாக செயற்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். தொழிலில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர். உழைப்பாளர்களின் நிலை உயரும். விருச்சிகம், நினைப்பது நடந்தேறும் நாள். வாழ்க்கை துணையின் ஆதரவால் உங்கள் வேலைகள் முடியும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் விலகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும். பிறருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். தனுசு, கவனமுடன் செயற்பட வேண்டிய நாள். உங்கள் சொந்த பிரச்சினைகளை பிறரிடம் கொண்டு செல்ல வேண்டாம். உங்களுக்குள் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். எந்த ஒன்றிலும் கவனம் செலுத்த முடியாமல் சங்கடப்படுவீர். வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். வெளியூர் பயணமும் புதிய முயற்சிகளும் வேண்டாம். மகரம், எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாகனம் பழுதாகி உங்களை சங்கடப்படுத்தும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். எச்சரிக்கையாக செயற்படுங்கள். அவசர வேலைகளை போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். கும்பம், ஆதாயமான நாள். வரவேண்டிய பணம் வரும். பழைய கடன்களை அடைப்பீர். தொழிலை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நண்பர்களின் உதவியால் வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும்.
மீனம், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வேலையின் காரணமாக வெளியூர் பயணம் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் வீடு தேடி வருவர்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.